சில நேரம் இருக்கதே வேற மாதிரி இருக்கு.
அந்த ஆசை இப்போ நிறைவேற போகுது.
எதுக்கு இத்தனை எப்படி? இல்ல எப்படிப்பா?
சென்னையில 36 வருஷமா பிரம்மாண்டமா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம தணிகை எஸ்டேட்ஸ் இப்போ தென் சென்னையில இடம் தேடிட்டு இருக்கிற மக்களுக்கு சும்மா கும்முன்னு ஒரு வாய்ப்பை நம்ம கூடுவாஞ்சேரியில கொடுத்திருக்காங்க. தொழில்நுட்பத்துல அதிகமா கவனத்தை செலுத்தி கூடுவாஞ்சேரியில தமிழ்நாடு டெக் சிட்டின்னு ஒரு ப்ராஜெக்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம தணிகை உங்க மேல அதிகமான கவனத்தை செலுத்தி டெக் சிட்டின்னு ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட லான்ச் பண்ணிருக்காங்க.
தணிகையில் புது வீட்டுமனை திறப்பு விழா. Thanigai Tech City on Nellikuppam High Road at Guduvancheri.
DTCP and RERA approved. Gated community plots with EB facility, water facility, 24 feet and 30 feet blocked off roads and fully secured.
இந்த இடத்தோட வேல்யூ இன்னும் 5 வருஷத்துல டபுள் ஆக போகுது.
நெல்லிக்குப்பம் சாலையில இருந்து வெறும் 200 மீட்டர்ல தணிகை டெக் சிட்டி.
15 நிமிஷத்துல GST road, Guduvancheri பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம்.
15 நிமிஷத்துல OMR Thiruporur Murugan கோவில்.
10 நிமிஷத்துல புகழ்பெற்ற Velammal school and college, VIT college, nursery and primary schools, arts and science colleges, hospitals, banks and ATMs, restaurants, grocery store, medical shop மற்றும் bus stop.
நம்ம தணிகை டெக் சிட்டி கூடுவாஞ்சேரியில இருந்து திருப்போரூருக்கு போற நெல்லிக்குப்பம் நெடுஞ்சாலையில இருக்கு. அது மட்டும் இல்ல, OMR, ECR, Maraimalai Nagar, Kelambakkam, Perungalathur, Mahindra world சிட்டிக்கு மத்தியில இருக்கிறதால ஐடி கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றவங்க கூடுவாஞ்சேரியில சொத்து வாங்குறதுக்கு அதிகமா ஆர்வம் காட்டுறாங்க.
என்னாச்சு? அது உங்களுக்கு சொன்னா புரியாது sir. Working in IT company today, but stay in your own house tomorrow. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க.
என் டயம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடா, போடா போடா.